முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச மற்றும் முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா ஆகியோரை கொலை செய்ய முயற்சித்தமை தொடர்பான மூன்று வழக்குகள் கொழும்பு மேல் நீதிமன்ற விசேட ஆணையாளர் ஐராங்கனி பெரேரா முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த மூன்று வழக்குகளிலும் கே ஆதித்யன் மற்றும் கே கோகுல்நாத் ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர்.
மூன்று வழக்குகளிலும் பிரதிவாதிகளுக்கு எதிராக உள்ள ஒரே சாட்சி முதலாவது பிரதிவாதியின் குற்ற ஒப்புதல் என பிரதிவாதிகள் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி கே வி தவராசா சுட்டிக்காட்டினார். இது தவிர அவர்களுக்கு எதிராக வேறெந்த சாட்சியமும் இல்லை எனவும் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இந்த பிரதிவாதிகளுக்கு எதிராக யாழ் மேல் நீதிமன்றத்தில் வேறொரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்ததாகவும் அந்த வழக்கின் ஒரே சாட்சி பிரதிவாதியின் குற்ற ஒப்புதலாகும் என்றும் சட்டத்தரணி உயர்நீதிமன்றத்தில் குறிப்பிட்டார். ஆயினும் யாழ் மேல் நீதிமன்றத்தினால் பிரதிவாதியின் குற்ற ஒப்புதல் நிராகரிக்கப்பட்டதை அடுத்து அந்த வழக்கிலிருந்து அவர் விடுதலை செய்யப்பட்டதாகவும் சட்டத்தரணி கே வி தவராசா நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட மூன்று வழக்குகளினதும் ஒரே சாட்சியமாக பிரதிவாதியின் குற்ற ஒப்புதல் மாத்திரமே காணப்படுவதால் அந்த குற்ற ஒப்புதலை யாழ் மேல் நீதிமன்றம் நிராகரித்ததன் காரணமாக அவருக்கு எதிரான வழக்கை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வது உகந்ததா எனவும் சட்டத்தரணி நீதிமன்றத்திடம் வினவினார். அத்துடன் யாழ் மேல் நீதிமன்ற தீர்ப்பின் பிரதியொன்றை கொழும்பு மேல் நீதிமன்றத்திடம் ஒப்படைப்பதற்கு கால அவகாசம் வழங்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்தார். இதன் பிரகாரம் இந்த மூன்று வழக்குகளும் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி வரை உயர்நீதிமன்றத்தினால் ஒத்திவைக்கப்பட்டன.
எப்படி வாபஸ் பெற்று ஜெனிஃபரை விடுதலை செய்தீங்களோ அது ஒரு நல்ல விஷயம். அது மாதிரி எங்கள் எல்லாருடைய வழக்குகளையும் வித்ட்ரா பண்ணி வாபஸ் பெற்று எங்களை விடுதலை செய்யுமாறு இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்ளும்.
நல்லிணக்க அரசாங்கம் எங்களுக்கு நியாயமான ஒரு தீர்வு வேண்டும்.
දේශපාලන සිරකරුවන් මේ විදිහට තියාගෙන ඉඳීම ඉතාම
அரசியல் கைதிகளை தொடர்ந்தும் வைத்திருப்பது தவறானது. உலகிற்கும் எங்களுக்கும் அபகீர்த்தி ஏற்படுத்தும் செயல். தமிழீழ விடுதலை புலிகளின் பெருந்தலைவர்கள் இறந்துவிட்டனர் அல்லது மற்றும் சிலருக்கு மன்னிப்பு வழங்கியுள்ள நிலையில் அவர்களுக்கு கீழிருந்தவர்கள் பல்வேறு இடங்களில் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என நான் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
ප්‍රශ්නය නිසා වහාම මේ ගැන පියවරක් ගත යුතුයි කියලා අපි රජයෙන් ඉල්ලා සිටිනවා.